கூட்டத்தின் அட்டவணை இதோ உங்கள் முன். தமிழ்தாய் வாழ்த்து 1.5 நிமிடம், கொடி ஏற்றுதல் மற்றும் கொடி வணக்கம் 2 நிமிடங்கள், உறுதிமொழி 4 நிமிடங்கள், சர்வசமய வழிபாடு 1 நிமிடம்.
உமா சங்கரி ஆர்.
அரசு நடுநிலைப்பள்ளி வாட்டர்பால் கிழக்கு.
மற்றும் சீனிவாசன் அவர்களே, கிளை செயலாளர் அரசன் அவர்களே, சலாவுதீன் அவர்களே, சந்தானராஜ் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே.
நான் உங்களுடைய கோரிக்கையான ஆண்டு விழாவை மறந்துவிட்டு அடிப்படையான தேயிலை தோட்ட தொழிலாளி, இந்த பகுதியில் வாழ்கின்ற தொழிலாளிகளுடைய பிள்ளைகள் படிக்கின்ற இந்த பள்ளி, குறிப்பாக எனது அன்பு சகோதர சகோதரிகள், ஏழை தேயிலை தோட்ட தொழிலாளி வாழ்கின்ற இந்த பகுதியிலே, இந்த பகுதி குறிப்பாக இந்த வாட்டர்பால் நிர்வாக இயக்குநராக இருக்கின்ற
Kannan, A John by G,
கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
M Deenadayalan.
ஆசிரியர் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் தேர்தலில் வெற்றி பெற்ற.